ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி குச்சி கிழங்கு வேக வைக்க போகிறோம். அதுக்கு இது மேலே இருக்க கருப்பு தோலை மட்டும் லேசாக சீவியாச்சு. சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். இது அப்படியே ஒரு குக்கரில் போட்டுடலாம். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி. இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு. குக்கரை மூடி மூணு விசில் விட்டு எடுத்து பார்க்கலாம். கிழங்கு மூணு விசிலில் நல்லாவே வெந்துருச்சு. விருப்பம்னா இது மேலே லைட்டாக மிளகாத்தூள் சேர்த்து சாப்பிட்லாம். ஃபுல்லாக போட்டு சாப்பிட்லாம். வீட்டு சமையல் திண்டுகல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.